அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த adyar manbayee tamil யூடியூப் நேயர்களுக்கு ஏற்கனவே நாம் சொல்லியிருந்த மாதிரி ஆலிம்களை அவங்க இருக்கும் போதே நாம் கொண்டாடிடணும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் சுமார் chennai யிலேயே நீண்ட நெடுங்காலமாக ஒரே பள்ளிவாசல்ல இமாமா இருந்து chennai யிலேயே மிக மூத்த ஆலிமாக இருக்கக்கூடிய, மாநில ஜமாத்துல் ulama ல பல வருடங்கள் பொருளாளராக, கிட்டத்தட்ட 2 முறை பொருளாளராக பதவி வகித்த, மாவட்டத்தில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்த, சுமார் 4 தலைமுறைகளுக்கு திருமணம் நடத்தி வைத்த, 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஹசரத்தை பற்றி தான் வந்து நாம் இன்னைக்கு சந்திக்க போகிறோம். அவங்க இந்த ஓதுறதுக்கு எப்படி வந்தாங்க, அவங்களுடைய பூர்வீகம் என்ன, அவங்களுடைய படித்தது என்ன படிப்பு படிச்சிருக்காங்க, எப்படி இந்த பள்ளிவாசலுக்கு இமாமா வந்து சேர்ந்தாங்க, அதுல இருந்து இவ்வளவு நீண்ட காலம் எப்படி அவங்களுடைய பயணங்கள்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஹசரத் அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹசரத் அவங்கள வந்து பதிவு செய்யறது மூலமாக எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னே சொல்லலாம். ஹசரத் அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய செய்திகள் இருக்கு. வாங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க ஹசரத்?
நல்லா இருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ்.
உடம்புலாம் நல்லா இருக்கா? ஹசரத், கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷமா ஒரே பள்ளியில இமாமா இருந்திருக்கீங்க.
ஆமாம்,
இதுல ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க கடந்து வந்திருப்பீங்க.
கண்டிப்பாக.
மொதல் நாள் இந்த பள்ளிவாசல்ல வந்து சேர்ந்த முதல் நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
திங்கக்கிழமை காலையில் சனது வாங்கி அப்படியே நீடூர் மதுரசாவில் இருந்து அங்கிருந்து சனதோடு வாங்கிட்டு அப்படியே வண்டி ஏறிட்டேன்.
ம் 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 ம்
காலையில் வந்து மெட்ராஸில் இறங்கியாச்சு.
ம்
மெட்ராஸில் இறங்கி அதோட ஈதுகா பள்ளியில் இதுக்கு முன் காரணம் என்னான்னு கேட்டால், என்னுடைய தகுதியில் இந்த chennai யிலிருந்து அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தில் சில பேர்கள் அங்கே வந்திருந்தாங்க என்னுடைய தகசிலுக்கு.
ம் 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 Okay okay.
அப்போ குஞ்சி அகமது குட்டி கேரளா ஜட்ஜி,
ம்
இஸ்மாயில் ஜட்ஜி, இதை போட்டு ஒரு 3-4 ஜட்ஜிமார்களும் எங்களுடைய பட்டமளிப்பில் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம் பட்டமளிப்புல
அப்போ இந்த chennai யிலிருந்து எங்கள் ஈதுகா மஸ்ஜிதினுடைய தலைவர்கள் அங்கே வந்து இருக்கும்போது என்னை கிராத்துக்கு போட்டிருந்தாங்க
ம்
பள்ளி மதுரசாவில்.
பட்டமளிப்புலால.
அப்போ அந்த பட்டமளிப்போட கிராத்து ஓதும்போது அவங்க தான் பார்த்தாங்க, ரொம்ப கிராத்து ரொம்ப அழகாக இருக்கு இவருக்கு சொல்லி உடனே நம்ம நாசரை போய் பக்கத்தில் போய் கேட்டாங்க, ஹசரத் அவங்கள எங்கள் பள்ளிக்கு மெட்ராஸுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிற அனுப்பி வைங்களேன் நாங்கள்.
ம் ம்
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ எங்கள் மச்சான் அப்துல் ஹமீத் ஹசரத் அவங்க தான் அங்கே சதுரு முஃப்தி.
ம்
அப்போ அவங்க சொன்னாங்க, நான் தகசிலான பிறகு
ம்
மச்சினம் தானே அவருக்கு. நீங்க தேவபந்தர் போய் 2, 3, 4, 5 வருஷம் ஒரு ஓதி அது நல்லா கத்துக்கிறங்க நாங்க. அப்ப நான் சொன்னேன், கல்விக்கு கடல் கரை இல்லை, நான் இதை வச்சு நான் கல்வியை நான் அதிகமாக்கிக்கிறேன். ஒரு 2, 3, 4 வருஷம் அங்கே போய் இதாகிறத விட நம்ம குடும்ப கஷ்டங்களெல்லாம் என்னாட்டே இருந்து நான் சம்பாதிச்ச என்னுடைய இதில் நான் இது பண்ணிக்கிறேன் சொல்லி அப்போ எனக்கு அவங்களுடைய போட்டிருந்த பெரிய ஹசரத் என்னுடைய மச்சான் அவங்க அணிந்த ஆரம்பமாக தஹசீலாகி கோட்டு இருந்ததுல அதை எனக்கு போட்டு தலப்பாவும் கட்டி துவா செஞ்சாங்க. மகனே நீ நல்லபடியா ஓ அல்லாஹ் உன்னை எல்லா வகையிலையும் சிறப்பாக்கி வைப்பான் சொல்லி துவா செய்து என்னை வண்டியில் ஏற்றி chennaiக்கு அனுப்புறாங்க. அப்படியே வந்து நான் சேர்ந்தது தான். அவங்களுடைய துவா தான். நான் கல்வி கட்டது கொஞ்சமா இருந்தாலும் என் உஸ்தாதுங்களுடைய துவா இருக்குத எனக்கு கல்விக்கு மேல அறிவு ஞானத்தை தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான் அவங்களுடைய துவா.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால எல்லா விதமான சிறப்பையும் மகிமையும் யாரும் அடையாத பாக்கியத்தை வந்து இந்த ஈதுகாவில வந்து நான் அடைந்தேன்.
Okay okay okay.
இப்படியே நடந்துகிட்டு இருக்கிற காலத்துல அந்த பழைய imam பூர்வீகமான இமாமத்தில் இருக்கிற உருதுக்காரர்.
Okay okay.
அப்போ என் மேல கேஸு போட்டாரு கோர்ட்டில். நான் ரமலானுக்காக வேண்டி வசூலுக்கு போறதுக்காக வேண்டி அப்போ வசூலுக்கு போயிருந்தேன். ரம்தானுக்கு வசூல் கஞ்சிக்காக வேண்டி வசூல் பண்ணேன். அப்போ இவர் வந்திருந்தாரு நம்ம பள்ளிக்கு. அப்போ நான் ஒரு ஆலிமுன்னு சொல்லி இருந்தாரு. அப்போ நான் வெளியே போகும்போது இந்த பள்ளியை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறதுக்கு தொழு வைங்க, ஒரு 2 ஒரு வேலை பண்ணுங்க, நான் போயிட்டு வந்து வசூலுக்கு போயிட்டு வந்து அப்படின்னு சொல்லி என் மேல கேஸ போட்டாரு.
நான் வசூலுக்கு போறேன், இவரை பாத்துக்க சொன்னேன், ஆனா இப்ப போக மாட்டேங்கிறாரு.
இவர் ஆலிம் இல்ல, இவரு படிப்பும் இல்ல.
அப்ப இருந்தே இந்த பிரச்சனை இருந்திருக்குது.
நான் பண்ண மாதிரி உள்ள பிரச்சனை உலகத்தில் யாருக்கு இல்லை. கேளுங்க நான் சொல்றேன். உடனே போய் கேஸு போட்டான்.
பலவிதமான 10 வருஷம் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
இதுக்கடையில அவன் சம்பந்தப்பட்டவனுங்க எதிரிகள் நடக்கும்போது கல்லாட்டி அடிப்பானுங்க.
ம். ம். ம்.
தூங்கும்போது என் ரூமுக்கு பக்கத்துல தான் அவன் வீடு, ஒரு செவுரு அப்படி இருக்கும்.
ம்.
எட்டி பார்த்தா என் ரூமு தெரியும்.
ம். ம்.
அந்த பொம்பளை எங்க பள்ளியில வந்து இருந்துக்கிட்டு அத்தியானம் பண்றியடா, ஒழுங்கா போயிட்டு உன்னை கொலை செஞ்சிருவேன்.
ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் ஆயத்தமானாங்க.
ஆ.
அதுக்கெல்லாம் என்ன செய்யறதுக்கு ஆயத்தமா இருந்தாங்க.
ம்.
அத்தனை இருந்து வெளியே போனால் எனக்கு பாதுகாவல்.
ம்.
மகந்தாவோட சில ஆளுகள்லாம் இருந்தாங்க.
ம்.
எனக்கு பின்னாடியே பாதுகாவல் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அசல் தொட்டு வாக்கிங் போவோம்ல, அப்போ அந்த வாக்கிங் போகும்போது என் கூடயே வருவாங்க எனக்கு பாதுகாக்கிறதுக்கு.
ம். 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 ம்.
நைட்டு நான் தூங்கும் போதும் என்னுடைய ரூம்ல 2 ஒரு ஆள் வந்து எனக்கு பாதுகாப்புலாம் எனக்கு இருப்பாங்க.
ம். பாதுகாப்பு இருப்பாங்க. ம்.
இவன் என்ன எப்போ எது செய்வானுங்கிறது தெரியாது.
தெரியாது நமக்கு. ம்.
அன்னையிலிருந்து
ம்.
கத்தி
ஆ.
என்னுடைய
ம். பாக்கெட்ல.
இடுப்புல எப்போதுமே இருக்கும்.
ஆ.
அப்ப சொல்லுவேன், உன்னை கொலை பண்ண நீ என்ன பண்ணு, நான் கேரளாக்கார மண்ணு, உன்னோட 10 சாவடிச்சுட்டு வந்தா நான் இறக்குவேன், ஷஹீதாகுவேன் சொல்லி ரொம்ப காலம் இந்த கத்தி இன்னும் இருக்குது, இன்னும் இருக்கு இருங்க.
ம். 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 <laughs> இருக்கு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் அன்னைக்கு இந்த கேஸ் நடந்தது.
ஆ.
நடந்துக்கிட்டே இருக்கும்போது மாறி மாறி கோர்ட்டில் போக முடியல.
ஆமா ஆமா ஆமா.
குஞ்ஞாமது குட்டிகிட்ட போய் இந்த கேஸ் வந்து
போகுது.
போகுது. குஞ்ஞாமது குட்டி யாரு? என்னுடைய பட்டமளி விழாவுக்கு தன்மை தாங்க வந்துருக்கிறாங்க.
ம்.
அப்ப நாம நோட்டீஸ் அடிக்கும் போது அவங்களுடைய பேருகளெல்லாம் வரும்.
பேரு. ம்.
ஜட்ஜி இஸ்மாயில் அவங்க குஞ்ஞாமது குட்டியா கேஸ் நடந்து 10வது வருஷம் அப்படி பார்க்குறாங்க. ஒரு ஓதல் இல்லை, இவன் ஜாகிலு இப்படி பஞ்சாசலுக்கு வந்து வசூலுக்கு வந்தவன் அவனை ஒரு தொழில் வைக்க சொல்லி எடுத்துக்கு நான் போனோம்.
ம். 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 ம்.
அப்படியே நின்றுக்கிட்டான்.
ம்.
ஆலிம் இல்லைங்கிறத சொல்லும்போது ஒரு குஞ்ஞாமது குட்டி பார்க்குறாரு.
ம். ம்.
வக்கீல் சொல்லும்போது
ம்.
இவர் ஆலிம், என் பேர் இருக்குதுப்பா, நான் தானே அவருக்கு பட்டம் கொடுத்திருக்கிறேன், ஏண்டா இவ்வளோ பெரிய இது சொல்லி கேஸ் என்ன செஞ்சுட்டாரு, உடைச்சிட்டார்.
ம். உடச்சிட்டார்.
வெற்றி ஆகி போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பலவிதமான இது, இதில் அத்தனையும் இவன் போகலையே, இவன் சாதிச்சுட்டானேங்கிறது.
ம். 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 ம்.
இதுக்கு கடையில் அப்போ அந்த காலத்தில் நம்ம குரல் ரொம்ப அழகாக இருக்கும், பயானும் தெளிவாக இருக்கும்.
ம் ம் ம்
நிறைய இடத்துலேருந்து அங்கிருந்து திருவக்கனி தாங்கள் எல்லா இடத்துலேருந்து பள்ளிக்கு வருவாங்க.
ம் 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 ம்
தொழுவுக்கு இடம் இருக்காது, கொஞ்சம் சின்ன இடம். இப்படியெல்லாம் பார்த்து இவன் போக மாட்டேங்கிறானே, நீ என்ன செய்யலாங்கிறது சிகரில் இறங்கினான்.
ம் ஆ
சிகரன்னா உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு சிகர் இல்லை, முசல்லாவில் வச்சிருப்பான் தகடு.
ம் ஓ
பள்ளி வாசல் வாசல் ஏறி நான் வரும்போது அங்கே பொம்மையை புதைச்சிருப்பான்
ஓ வாசல்ல.
வாசல்ல. புதன் வியாழன் வந்துருச்சுன்னா
ம்
சிகரானியத்தினுடைய கண் கூட அணிவிச்சவன் நான் தான். எப்படி பாருங்க,
ஆ
போத விடாது,
ஆ
மூச்சு வாங்கிடும், காத்து சொன்ன வராது, அல்லாஹ் அக்பர் கட்ட வராது, அதை வாய் பூட்டு போட்டுன்னு சொல்றாங்கல்ல சிகரில்.
ம் சிகர்ல.
அதே மாதிரி வாய் பூட்டு எப்படி
ம் ம் வராது.
முசல்லா நின்றா வராது, நாங்குவேன். அப்போ முசல்லா இருக்குன்னா என்ன வரும்? என்னடா அந்த ஆள் இந்த மாதிரி தொழில் வைக்கிறான்னு எனக்கு கராகத்து ஏற்பட்டு போயிடுமில்ல.
சொல்ல வைக்கிறாரு. ம்
அதை கட்டியாச்சுன்னு வைங்களேன்.
ம்
கட்டின பிறகு அந்த அல்லம் எடுக்கணும் நீ,
ம்
அது வராது. அல்ஹம்துன்னு அது ஒரு விதமான சத்தம் வந்துடும்.
ம் ம்
மக்கள் இடத்து இதெல்லாம் கொஞ்சம் கலகத்தை ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த அந்த ஆரம்பிச்சுட்டா பின்ன வந்துடும்.
ம் அந்த
பின்னது தக்பீர் கட்டும் போதும் அந்த பாத்தியை ஆரம்பிக்கும் போதும் ஏற்பட்ட அந்த கஷ்டம் போயிடும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்தால் என்ன செய்யும்? பள்ளிக்கு போகாத, ராஜினாமா கொடு, இடிக்காத. ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டத்தில் என்னை இடிக்க விடுறது இல்லை, என்னை துன்புறுத்திக்கிட்டே வரும்.
ம் ம்
ராஜினாமா பண்ணிட்டு போயிடு, இடிக்காத அந்த பள்ளியிலன்னு
ம்
எல்லாத்தையும் நான் சபர் பண்ணி அதுக்குள்ள வேலைகளை பூராவுமே நான் செஞ்சு அந்த அந்த சிகரியத்தையெல்லாம் முடித்தேன்.
ம் ம் ம்
என் சனதை இன்னும் ஹைகோர்ட்டில் தான் கிடக்குது, நான் வாங்கவே இல்லை.
அப்படியா? ஆ
10 வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு இல்லை.
ஆ
அதனால இப்போ என்னத்தை அந்த சனதை வாங்கி பாத்தியா போத போகிறோம், ஓட்டிலேயே பாத்தியா போய் கிடக்கட்டும் சொல்லி போட்டு அப்படியே வாங்காமல் அப்படியே விட்டாச்சு.
<laughs> சரி சரி சரி. ஆ ஆ ம்
அது வந்து என்ன வரையும் இத்தனை துன்பங்களும் துயரங்களும் நிவராப்பில் ஏறின இடம் மெம்பரில்
ம் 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 ம்
ஏறிட்டேன்னு சொன்னால் கிதாப் பார்க்கும்போது கண் இருட்டிடும்.
ம். அவன் பண்ண வேலையில
சிறு வேலைங்க, கண்ணு இருட்டின்னு தெரியாது. எப்படியோ சமாளிச்சு நாதாக்களையும் கூப்பிட்டு நாலு இடத்துல கஞ்சி உட்கார்ந்து எப்படியோ சமாளிச்சு ஓதி இறங்கிடுவேன்.
ம் ம்
அதுல போன குரல் தான் எனக்கு.
ம்
அதை விட அப்படியே 45 வருஷமும் சமாளிச்சு வேற ஒருத்தனை எப்போ மூட்டை கட்டி நாலாவது நாட்டை ஓடி இருப்பான்.
ம் ம்
நான் அதுக்கெல்லாம் போகாம அஞ்சாம அல்லாவுக்கு நாம் தியாகம் செய்யணும். நாம் இந்த பள்ளியிலே இருக்கணும்னு சொல்லி நம்ம தியாகம் நியத்து பண்ணினது கடைசி வரையும்.
ம் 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 ம்
அப்படி இருந்து நான் இன்ஷா அல்லாஹ் தியாகம் செஞ்சு இந்த பள்ளியில ஆரம்பம், நம்மளுடைய ஆரம்பம்.
ம் ம்.
அடுத்தது
நீங்க இருக்கும்போது அந்த பட்டம் வாங்கின புதுசுல இந்த நிறைய பள்ளிகள்ல உருது மொழி தான் பயானா இருந்துச்சு.
ஆமாம்
அப்புறம் நீங்க வந்ததுக்கு பிறகுதான் வந்து பரவலா தமிழ் பயான்கள் வந்து உங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க பயானுக்கு பல இடங்கள்ல போக ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் தமிழ் மௌலவிகளை வைக்க ஆரம்பிச்சதா வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். நான் வரும்போது இங்கே எல்லாமே உருது தான் பள்ளியில், எல்லா பள்ளியிலையும்.
ம் ம் ம்
நாங்கள் வந்த பிறகுதான் தமிழ் ஆரம்பிச்சது.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் மறு வருஷம் 2, 3, 4, 5 மாசத்துக்கு பிறகு என்னோட என் கிளாஸ்மெண்டா இருந்த
ம் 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 ம்
அப்துல் காதர், ஏ.கே. அப்துல் காதர் மிஸ்பாய், என் கிளாஸ்மெண்ட், அவனும் வந்து மந்தவெளியில இமாமாக வந்து சேர்ந்தாங்க.
ம்
இதை அவனும் தமிழ்ல ஆரம்பிச்சதை விட எல்லா இடத்துலையும் பயானுக்கும் அதுக்கும் நம்ம ஆளுங்க நம்மளை தான் கூப்பிடுவாங்க.
ம் ம் ம்.
நோட்டீஸில் எங்கே பார்த்தாலும் நம்மளுடைய பேராக தான் இருக்கும்.
உங்க பேரும் ஏகே மிஸ்பாய் பேரும்
அப்துல் காதர் மிஸ்பாயி, தாஹா மிஸ்பாயின்னு தான் இருக்கும். அப்படி வந்த பிறகுதான் சிறுக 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 என்னாச்சு, தமிழ் மக்கள் ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி சரி. அப்படியே எல்லா பள்ளியிலையும் தமிழ்
ஆமா, இன்னைக்கும்
ம்
மாநில ஜமாத் உல்மாவுடைய தலைவராக இருந்த ஓஎம் அப்துல் காதர் ஹசரத் அவங்க சொல்லுவாங்க,
ம் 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 ம்
தமிழ்நாட்டில் முதல் முதல்ல கால் வச்சது தாஹா ஹசரத்து தான், தமிழ்ல பயானம் உண்டாக்குனது தாஹா ஹசரத்து தான் சொல்லி ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஓயமால் சொல்லுவாங்க.
ம் ஆ ம் சொல்லுவாங்க ஓஎம்எஸ். ம் ஆ ம்
என்னுடைய சேவை, என்னுடைய இதுகள் அத்தனையும் பார்த்த பிறகுதான் அவங்க ஜமாத் உல்மாவுடைய மாநில தலைவராக இருக்கும்போது masjid மாமூல
ம் ம் ம்
மாவட்ட கூட்டம் நடந்தது.
ம் ம்
அதுலதான் எனக்கு பட்டத்தை கொடுத்தாரு.
ம்.
என்ன பட்டம் கொடுத்தாங்க?
ஓஎம்எஸ் தான் உங்களுக்கு நஜ்முல் உலமான்னு பட்டம் கொடுக்குறாங்க.
அவங்க அந்த சபையில ஜமாத் ulama கூட்டத்தில் இவங்க இத்தனை வருஷம் சேவைகள் இருந்தது, இவங்களை பணியாட்டது, ஜமாத்தில் எவ்வளவு பெரிய உலமாக்களுக்கு அவனி பாடுபட்டதுனால இவங்களுக்கு நான் இந்த சபையின் சார்பாக பேரு சூட்டுறேன்.
ஆ ம் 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 ம்
என்ன பேரு?
ம். நஜ்முல் உலமா.
ராஜமுல் உலமாங்கிற பேரை சூட்டுகிறேன்னு சொல்லி கேடையும் தந்து பொன்னாடையும் தந்து அந்த பேரை சூட்டுனாங்க.
ம் ம். சரி சரிங்க. இது பூர்வீகம் கேரளா தான்.
எனக்கு கேரளா, பாலக்காடு புதுநகரம்.
சரி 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 சரி. அங்கே ஸ்கூல் படிப்புலாம் அப்போ என்ன ஸ்கூல் படிப்புலாம்?
அங்கே தான் இருந்தது, கேரளா படிப்பு தான் இருந்தது. நான் அங்கெல்லாம் படிக்கலை.
சரி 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 சரி.
நேர நீடூருக்கு வந்துட்டேன். எங்கள் மச்சான் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஓகே. ஆஹா.
அங்கே வந்து ஆரம்ப இப்திதாகவே அலிமையே அங்கே தான் ஆரம்பிச்சது.
ம். ஓ, அலிபாவே வந்து நீடூரில் தான்.
ஆமாம், அங்கே நீடூரில் தான்.
ம்.
அவனு பெரிய மதுர்சா பிஸ்பான்னு உதாகுல, நான் ஒரு ஆடு தான் சின்ன புள்ள.
ஆ.
என்னை வச்சு அந்த அந்த மாதிரி எனக்கு ஓதி தந்து அப்படியே இது பண்ணி ஆன பிறகு அதுக்கப்புறம் ஜும்லா எனக்கு அப்படியே அப்புறம் அப்போ அந்த சமயத்தில் உஸ்தாதுகள் இனிமீதுகள் யார் இருந்தாங்க?
ஆ. ம். சரி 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 சரி. ம். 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 ம்.
அன்சாரி ஹதரத்து, சம்சுல்லுதா ஹதரத்து, கிளியனூர் அப்துல் சலாம் ஹசரத்து, ஜைனுத்தீன் அவங்க, ஜமாலுத்தீன் பேட்டை, லால்பேட்டை ஜப்பார் ஹசரத், இவங்கெல்லாம் ஓதிக்கிட்டு இருக்கிற காலத்தில் நான்
ம். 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 நீங்க வந்து அலிப் பாத்தா ஓதுறீங்க.
சின்ன பிள்ளை. அப்போ
அதுக்கு முன்னாடி யாரும் அங்க அலிப் பாத்தா ஓதுனது இல்லை, அதுக்கு பின்னாடி யாரும் ஓதுனது இல்லை.
யாருக்கு அங்கே அனுமதி இல்லை.
ம். ம்.
எங்கள் மச்சான் முக்தியா இருந்ததுனால எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது.
சரி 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 சரி.
அப்போ இவங்களுடைய காலத்துல தான் நான் ஓதிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, ஓதிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கப்புறம் அங்கே ஆன பிறகு அவங்க தாசி பாய் ஜைனுத்தீன் அங்கே உஸ்தாதா வந்தாங்க.
ம். ம். உஸ்தாத் வராங்க. ஆ.
அப்துல் சலா ஹசரத்து கிளியனூர் அவங்களும் உஸ்தாதா வந்தாங்க.
ம். உஸ்தாதா வராங்க. ம்.
சம்சுல்லுதா ஹசரத்தும் அங்கே வந்தாங்க.
ம். ம். சரி சரி சரி.
லால்பேட்டை ஜப்பார் ஹசரத்தும் உஸ்தாதா வந்தாங்க அங்கே.
ம்.
ஆமாம்.
ம். சரிங்க.
அப்போ நான் இருக்கிற காலத்தில் போகிற காலத்தில் மன்னா ஹசரத்,
இல்லை. ம். ம்.
மன்னா முகமது ஹசரத் அவங்க ஊர்
ம்.
மன்னா முகமது ஹசரத்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
அடுத்தது பள்ளப்பட்டி காசிம் ஹசரத்து குள்ளமாக இருப்பாங்க.
ம். ம்.
அடுத்தது கேரளா கம்பம் அப்துல் ஹமீது ஹசரத்து,
ம். ம். ம்.
எங்கள் மச்சான். இந்த மாதிரி பெரும்பது ஆளுக தான் இருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி போதி அங்கேயே தாய்சிலாஜி ஜப்பார் ஹசரத் உஸ்தாதா இருந்தாங்க.
ம். ம். ம்.
ஜமாலுத்தீன் உஸ்தாதா இருந்தாங்க.
ம்.
அடுத்தது ஜைனுத்தீன் உஸ்தாதா இருந்தாங்க.
ம்.
அடுத்த ஷம்சுல்லா ஹசரத் உஸ்தாதா இருந்தாங்க.
ம்.
ஹசரத் மட்டும் இல்லை, ஆறு யூசுப் ஹசரத் அவங்க உஸ்தாதா இல்லை.
ம். இல்லை. ம். இது இந்த சிகர் வச்சதா சொன்னீங்களே, அது எப்படி அதுலேருந்து மீண்டு வந்துட்டீங்களா? அது இன்னமும் அதை பற்றி அது சம்மந்தமாக எதுவும் தாக்கம் இருக்கா?
அது மீண்டு நான் அதில் வந்துட்டேன்.
ஆ ஓகே ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ். கேரளாவில் ஒரு
அது எப்படி என்ன?
போய்
எது எப்படி அதுலேருந்து மீண்டு வந்தீங்க ஹஜ்ரத்?
அதிலிருந்து சில இதுகள் அசுமாக்கள் இருந்தது இல்லை, அதே நானும் ஓதுனேன்.
ம். சரி சரி சரி.
அதே ஓதி
அல்ஹம்துலில்லாஹ், இப்போ அதனுடைய பாதிப்பு கொஞ்சம் கூட இல்லை.
அதனுடைய பாதிப்புகள் இப்போ இல்லை.
மாஷா அல்லாஹ்.
அது இந்த பட்டி எந்திரிச்சது நான் அல்லா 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 கொஞ்சம் நெஞ்ச இதெல்லாம்
ம் ம் ம். முஹல்லா மக்களுக்கு அவனை பத்தி அப்ப தெரிஞ்சிருக்கும் தானே?
தெரியும், நல்லா தெரியும் தெரியும்.
ஆ.
அவன் திருடே திருடே ஷைத்தான் எல்லாம் சொல்லுவாங்க அவனை.
ம். ஓகே, உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அந்த இருந்ததுனால தான் இவ்வளோ 45 வருஷம் கடந்து வர முடியும்.
ஆமாம், நான் கூட கஷ்டத்துக்கு நான் இருந்ததில் எப்படியோ துரத்தி விட்டுருப்பாங்கல்ல.
ம் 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 ம்
அப்போ நம்மளுடைய கராத்து, நம்மளுடைய அந்த பேச்சு அப்போ அந்த காலத்தில் உள்ள இதுக்கு மக்களுக்கு பிடிச்சி போச்சு.
ம். பயானம். ம் ம்.
அதனால நம்மளை எல்லாருமே கொண்டாடுவாங்க.
சரி சரி. ம் ம் ம்.
அவ்வளவு கண்ணியமும் சிறப்பும் அந்த தான் வச்சு என்ன இது பண்ணாங்க.
நீடூர்லேயே தான் ஒன்றாவது சூறாலேருந்து ஓதி முடிச்சிங்க, ஃபுல்லாகவே முடிச்சிங்க.
ஆமாம் ஆமாம், ஒன்று அங்கேயே தான்.
நிறைய உஸ்தாதுகள்கிட்ட ஓதி இருப்பீங்க அதில் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்,
அதில் உங்களுக்கு அதில் பசுமையான நினைவுகள் ஏதாவது? எந்த உஸ்தாது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
உஸ்தாது மாதிரிகளே நண்பர் மாதிரி நாங்கள் பழகணும்.
ம்.
அப்துல் சனா அதிர்த்து, ஜைனுத்தீன், இந்த ஜப்பார் மோசன், நாங்கள் சாயந்தரமான வாலிபால் விளையாடுவோம்.
<laughs> ஆ. ம் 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 <laughs> ம் ம்
எதுக்க ஒரு பல பாது அப்படி இப்படி ஆனாக்கா கோபம் வந்தால் எப்படி சொல்லணும்?
ம் ம் <laughs>
டே என்னடா அப்படி இப்படி அடிச்சு அதே மாதிரி எல்லாம் பேசிக்குவோம்.
ம் ம்
உஸ்தாதுக்குள்ள அவ்வளவு அப்துல் சனா அடுத்து வந்தால் இன்னைக்கும் ஒரு நண்பர்கள் மாதிரி தான் உஸ்தாது மாணவர்கள் மாதிரி இருக்க மாட்டோம்.
ம் ம் ம்.
அவ்வளவு நாங்கள் ஒத்துனா இருந்தால் அதே மாதிரி ஜைனுத்தீன் இவங்களெல்லாம்.
ஒத்துமையாக க்ளோஸாக இருந்து. ம் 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 ம்.